Hey hello, welcome to Supergvlog. உங்கள் அபிமான Supergvlog. Bigg Boss வீட்டில் 86வது நாள் ஒரு 12:15 மணிக்கு இரவு ரவீனா, விஷ்ணு, மணிச்சந்திரா பேசிகிட்டு இருக்காங்க. யாரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா மாயாவை பற்றியும் பூர்ணிமா ரவியை பற்றி தான் பேசுகிறாங்க விஷ்ணு. இவங்க ரெண்டு பேரை பற்றி பேச என்ன இருக்குது அப்படின்னா எதுவுமே இருக்காது. ஏதாவது கெட்டதாக தான் இருக்கும். வேற என்ன நல்லதாக பேச முடியும்? அங்கே அவங்க பண்ணுறது அதுதானே. ரவீனா தான் முதல்ல பேசுகிற மாதிரியான காட்சிகள் இருந்தது. ரவீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விஷ்ணு கிட்ட கேட்குறாங்க, வந்து முதல் நாளே நீங்கள் தான் மாயா கிட்ட சண்டைக்கு போனீங்க, அப்போ இருந்து சண்டைக்கு போய்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. விஷ்ணு சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், ஆனால் அவங்க பண்ணுறது எல்லாமே ஃபேக்காக இருக்குது. குறிப்பாக அவங்க சொன்ன ஒரு வார்த்தையை நம்ம நோட் பண்ணணும். அதாவது பழகிறவங்க எல்லாரையுமே அவங்களுடைய கட்டளைக்கு கீழே அவங்களுக்கு அடிமையாக கொண்டு வர்றதா அவங்க வேலை. நமக்கு அது பொதுவாக ஒத்து வராது விஷ்ணுவுக்கு. அதனால் நான் அதை வந்து அவாய்ட் பண்ணேன், அது நல்லாவே தெரிஞ்சது, அதிலிருந்து தான் நான் விலகி போனேன் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அவர் சொன்னது 100க்கு 100 உண்மை. இப்போ இருக்கக்கூடியவங்க மாயாவுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க யார்? அவங்க என்ன ஒரு ஃப்ரெண்டுங்கிற பேரில் அவங்கள ஒரு கொத்தடிமையாக தான் வச்சுருக்காங்க. பழகிற யாராக இருந்தாலும் சரி, அது பூர்ணிமா ரவியாக இருக்கட்டும், விஜய் வர்மாவாக இருக்கட்டும், நிக்சனாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி விக்ரம் என்ன ஆனார், அவருடைய நிலைமை என்ன ஆச்சு, உலகமே பார்த்தது. அதுதான் இங்கே அவங்க எல்லாரையுமே கொத்தடிமையாக வச்சுக்கிட்டு நட்பு அப்படிங்கிற அந்த பெயரில் அவங்கள கொத்தடிமையாக வச்சு வார வாரம் அவங்கள பலி கொடுத்துறது, இவங்க தப்பிச்சிடுறது, இதுதான் நடந்துக்கிட்டே இருக்குது. இதே தான் விஷ்ணுவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்கிட்டையும், ரவீனா, மணிச்சந்திரா எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பூர்ணிமாவை பற்றியும் பேசுகிறாங்க. அது ஒரு மாதிரி கேம் விளையாடுது, அது என்கிட்ட பகச்சிக்காது, அதுக்கு தெரியும் என்னை பற்றி அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எதிராகவும் பூர்ணிமா ரவி செயல்படுவாங்க. குறிப்பாக வந்து ஒரு சம்பவத்தை மேற்கோள் காட்டி சொல்கிறாங்க. அதாவது அவரை ஜெயிலுக்கு அனுப்புகிறத பிராவோக்கிட்ட சொல்லி அவங்க நேரடியாக பண்ண மாட்டாங்களாம் விஷ்ணுவுக்கு எதிராக. ஏன்னா விஷ்ணு வந்து அட்டாக் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிறதுனால பிராவோக்கிட்ட சொல்லி அவங்கள வந்து ஓட்டு போட வச்சு அவங்கள வந்து ஜெயிலுக்கு அனுப்பியிருக்காங்க. அது அவருக்கு தெரியுது. அதெல்லாம் எனக்கு அப்போவே தெரியும், அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, நேரடியாக என்கிட்ட வரமாட்டாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பூர்ணிமா ரவியை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே பூர்ணிமா ரவி உள்ளே வந்துட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் பேசுகிற காட்சிகள் அப்படிங்கிறது ஸ்மால் பாஸ் வீட்டில் அந்த மேலே பிரதீப் படுத்திருந்தாருங்க பாருங்கள், அந்த பெட்டு மேலே இருக்கும் கார்னரில், அதில் படுத்துட்டு தான் அதில் விஷ்ணு படுத்திருக்காங்க, எல்லோரும் உட்காந்துருக்காங்க, அங்கே மேலே தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பூர்ணிமா ரவி உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்ததும் அப்படியே பேச்சை மாற்றிட்டாங்க. இவங்க பேசுகிறத பார்த்த பூர்ணிமா ரவி திரும்ப மாயா கிட்ட போய் அப்படியே அந்த டீம் விஜய் வர்மா, நிக்சனு எல்லாம் அங்கே இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களாம் பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து கேம் ஆடுறோன்னு நினச்சிக்கிட்டு அவங்க நினச்சி நினச்சி அவங்க கேம் ஆடுறாங்களாம் சேர்ந்து. இவங்க வந்து சேர்ந்து கேம் ஆடுறாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்களாம். அப்போ இவங்க சேர்ந்து கேம் ஆடலை அப்படிங்கிறத சொல்ல வராங்க போல். என்ன மாதிரி பூர்ணிமா ரவி பேசுகிறாங்க பாருங்கள். பூர்ணிமா ரவி வந்து ரொம்ப குழப்பத்திலே இருக்கிறாங்க. ஏதோ மாயா வந்து மாயம் பண்ணிட்டாங்க. அந்த குழப்பத்துலேருந்து அவங்க விடுபடுற மாதிரியே தெரியல. வீட்டை விட்டு பிக் பாஸும் அனுப்ப மாட்டாங்க. இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து சேர்ந்து கேம் விளையாடுறது உலகத்துக்கே தெரியும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஆதரிச்சுக்கிட்டு விளையாடுறாங்க. மாயாவுக்கு பலி கொடுக்கக்கூடிய ஆடுகள் வளர்க்கப்படுது. இதில் என்ன, அதில் ஒரு பெரிய அவங்களுக்கு சேர்ந்து நீங்கள் கேம் விளையாடுறீங்க, அவங்களும் சேர்ந்து கேம் விளையாடுவாங்க. அப்புறம் உங்களை அட்டாக் பண்ணணுன்னா நான் தனி ஒருவனாக வந்து ஜெயிக்கவா முடியும், இல்லை பேச முடியுமா? அதனால் அவங்க யார் யார் அங்கே மீதம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு எதிராக விளையாட தான் செய்வாங்க. இதுக்கப்புறம் தான் 87வது நாள் காலை ஒரு 8 மணி காட்சிப்படுத்துகிறாங்க. ஒரு பழைய பாட்டு, அந்த பாட்டை தான் போடுறாங்க. எப்போதுமே ஒரு புதிய பாட்டு போடுவாங்க, குத்துப்பாட்டாக போட்டுகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப பழைய பாட்டு போட்டாங்க. தினேஷ், மணிச்சந்திரா, ரவீனா ஜாலியாக ஆடிக்கிட்டு இருந்தாங்க. சித்ரா மேடம் விஜய் வர்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க ஸ்மால் பாஸ் கிச்சனில். வெளியே கார்டனில் தினேஷ், அவங்க டீம் தினேஷ், விஷ்ணு, மணிச்சந்திரா எல்லாம் உட்காந்துருக்காங்க. இவங்க உள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இவங்க வெளியே உட்காந்துருக்காங்க. உள்ளே பேசும்போது விசித்ரா என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, சத்தியமாக அவங்க வந்து கேம் ஆடவே தெரியாதான், இவ்வளோ நாள் வந்து மக்கள் ஆதரவால் அவங்க வந்துட்டாங்களாம், எனக்கு கேம் ஆடவே தெரியாது, எப்படா அந்த ஒரு வாரம் போகணும் இருக்குது, எனக்கு என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தளவுக்கு விசித்ரா மேடம் வந்து கேம் நல்லாவே ஆட தெரியும். ஆட தெரியாதுன்னு சொல்லிட்டு ஆடுறவங்க தான் அதிகம். அதே தான் தினேஷும் சொல்கிறாங்க, விசித்ரா மேடத்துக்கு நல்லாவே ஆட தெரியும். அதிர்ச்சி ஆகிட்டாங்க, நம்ம அதிர்ச்சியான மாதிரி. அவங்க சொல்கிறது இவங்க காதில், கார்டனில் இருக்காங்க, காதில் விழுது. அதை கேட்டுட்டு இவங்களுக்கு கேம் ஆட தெரியாதான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் இதில் என்ன அப்படின்னா, விசித்ரா மேடம் சொல்கிறது கேம் ஆடலாம் தெரியுது அவங்களுக்கு, அவங்க மாயாவை புரிஞ்சிக்க தெரியல அப்படின்னு சொன்னால் அது வேணால் நம்ம ஒத்துக்கலாம். ஏன்னா மாயா வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது, அது ஏனே தெரியல, பிடிக்கும் பிடிக்கும்னு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. என்ன அவங்களுக்கு பிடிச்சதுன்னு தெரியல, மாயா பண்ணுறதுல என்ன நல்ல விதமாக அவங்க பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. அதனால் மாயா கிட்ட இருக்கிறத மாயாவை புரிஞ்சிக்க முடியாமல் ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க, அந்த கேம் புரியல அப்படின்னு அந்த விதத்தில் அவங்க சொல்லியிருந்தா, அந்த அடிப்படையில் அவங்க சொல்லியிருந்தா அது சரியான ஒரு வார்த்தை தான். அதனால் அவங்களுக்கு கேம் புரியல அப்படிங்கிறது உண்மையாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 9 மணிக்கு டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கு 1ல் நீங்கள் எப்படி விளையாண்டீங்க, மற்றவங்களாம் எப்படி விளையாண்டாங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் கேட்பாங்க. இது என்னடா இது, கமல் சார் தான் வார கடைசியில் டைம் பாஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கேள்விகள்லாம் அவங்க தான் கேட்பாங்க. இப்போ பிக் பாஸை இடையிலேயே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வேறு ஏதாவது கமல் சார் பேசுகிற மாதிரி ஏதாவது ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டாங்களோ என்னவோ தெரியல, ஒரே குழப்பமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்களாக எழுந்து பேச ஆரம்பித்தாங்க. முதல்ல விசித்ரா மேடம் தான் பேசுகிறாங்க. அவங்க என்ன பேசுவாங்க அப்படிங்கிறது உலகம் அறிந்த ஒன்று. தினேஷை பற்றி தான் பேசுவாங்க. அது என்னவோ தெரியல, தினேஷை பற்றி பேசுகிறதும் பேசலாம், சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பர்சனலை பற்றி பர்சனலாக அவங்க லைஃப்பில் சில பேரை அப்படியே நேரடியாகவே தாக்கும் விதத்தில், ஆனால் அவங்களுக்கு அது பிரச்சனை. அதுக்காக தான் அவங்க பிக் பாஸே வந்திருக்காங்க. அது வந்து ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். அதனால் அதெல்லாம் பற்றி ஒரு மாதிரி பேசுகிறது அப்படிங்கிறது, வெளியே இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதோ ஒரு செய்தி சொல்கிற மாதிரி பேசுகிறது அப்படிங்கிறது எரியற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற கதையாயிடும். அதனால் அவர் எதுக்காக இங்கே வந்தாரோ அந்த அடிப்படை எண்ணத்தை, அந்த அடிப்படை எதிர்பார்ப்பையே தீயிட்டு கொளுத்துற மாதிரிலாம் ஆகிடும். அதனால் இவங்க பர்சனலாக உள்ளே நடக்கிற அந்த டாஸ்க்கை பற்றி ஏதாவது உங்களுக்கு பிடிக்கலையா விமர்சனம் பண்ணலாம், ஓகே, ஏற்றுக்கலாம். நீங்கள் பேசுகிறீங்க, கூட கூட நீங்கள் பேசுகிறீங்க, கூட கூட அவரும் பேசுகிறாரு, அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ தினேஷ் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறத பற்றி, உங்கள் ஹஸ்பண்டு, உங்கள் பசங்க இதை பற்றி ஏதாவது அந்த மாதிரி ஒரு தடவையும் பேசுனதே கிடையாது. நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு அவங்க வந்து எதிர்வினையாட்டுறாங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் மட்டும்தான், விசித்ரா மேடம் மட்டும்தான் தினேஷுடைய வீட்டை பற்றியோ முக்கியமான ஒரு சில சம்பவங்களை பற்றிலாம் அவங்க பேசுகிறாங்க. அதெல்லாம் அவங்க வந்து தவிர்க்கணும், கண்டிப்பாக தவிர்க்கணும். அதெல்லாம் அவருக்கு தெரியாது. தெரிஞ்சால் இன்னும் பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாகிடும். வார கடைசியில் கமல் சார் வரும்போது அதை கண்டிப்பாக கேட்பாங்க. கேட்டாங்கன்னா ரெண்டு பேருக்கும் அதுக்கு அடுத்த வாரம் பெரிய பிரச்சனையாக தான் ஆகும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். இப்போ எழுந்து அதுதான் சொல்கிறாங்க. எனக்கு ரெண்டு விஷயந்தான் அந்த முயல் டாஸ்க்கு. ஒன்றில் என்னுடைய முயலை யாரும் எடுக்கக்கூடாது, தினேஷுடைய முயலை எடுக்கணும், அவர் அவுட் பண்ணி வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறத அவங்க குறிக்கோளாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த கோட்டையை யாரும் கலைக்கக்கூடாதான், அதை பாதுகாக்கணுமா. இதுதான் அவங்க சொன்ன சொல்லு. இது தேவையா? எல்லாரை பற்றியும் பேசலாம். மாயா இருக்கிறாங்க, பூர்ணிமா இருக்கிறாங்க, எல்லாரும் தான் இருக்கிறாங்க. எல்லாரை பற்றியும் பேசியிருந்திருக்கலாம். தினேஷ் தினேஷ் தினேஷ், அவ்வளோதான் அவங்க கேம். தினேஷோடையே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் விஷ்ணு எழுந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே விசித்ரா மேடம் கம்முன்னு உட்காந்து பார்க்கலாம், முயல் ராஜா முயல் ராஜான்னு சொல்லி கத்துறாங்க. ஏற்கனவே தினேஷை குறை சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டாங்க. பக்கத்தில் தினேஷ் கோவமாக இருப்பாங்க. இவங்க கத்தி இன்னமும் சும்மா அவருக்காக தான் கத்துற மாதிரி இருக்குது, முயல் ராஜா முயல் ராஜான்னு அவங்கள வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்காங்க தினேஷை. அவர் டென்ஷன் பார்ட்டி ஏற்கனவே, அதனால் அவரும் வார்த்தையை விட்டுறாரு. இது வந்து பலவீனத்தை பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது ஒரு யுத்தியாக கூட இருக்கலாம் விசித்ரா மேடத்துக்கு. ஏதோ அவரை வந்து கொண்டுட்டு போகிறாங்க கேமில். ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டுடுச்சு, ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் அவர் கொஞ்சம் தடுமாறிட்டாருன்னா அவ்வளோதான், ரெட் கார்டு கூட வாங்க வச்சுருவாங்க. அந்த அளவுக்குலாம் சூழ்நிலை வரும். அதனால் இருந்தாலும் தினேஷ் வந்து ரொம்ப கட்டுக்கோப்போடு இருக்கிறாரு. கோவம் வந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. கரெக்டாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து முயல் ராஜா முயல் ராஜான்னு கத்துறாங்க தேவையில்லாமல். விஷ்ணு சொல்லிட்டாரு என்ன அப்படின்னா, நான் வந்து பெரிய ஒரு டீம்லாம் ஒன்றும் ப்ளே பண்ணலை, எனக்கான வாய்ப்புகளை சரியாக நான் பயன்படுத்திக்கிட்டேன், அப்படி அதனால தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மணிச்சந்திரா வந்து பேசுகிறாங்க, எல்லாரும் சேர்ந்து ஆடுறாங்க சேர்ந்து ஆடுறாங்கன்னு சொன்னீங்க, எனக்கு சில இடத்துல ஹெல்ப் தேவைப்பட்டது, நான் பயன்படுத்திக்கிட்டேன், நான் அதுக்கப்புறம் இண்டிவிஜுவலாக தான் விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மாயா, மணி பேசுனா மாயாவுக்கு ஆகாது, அவங்க ஏதோ வாயால் முணுமுணுக்கிறாங்க. தேவையில்லாமல் ஏதாவது கேட்கலாம் ரைட்டு, ஆனால் யாரையுமே பேச விடுறதில்ல. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை போய் பேசணும். அதுக்கு என்ன பேசணும்னா மாயா என்ன நினைப்பாங்க, நான் உங்களுடைய அடிமை அப்படின்னு சொன்னால் அவங்க சிரித்து கை தட்டுவாங்க. அதையே போய் யாரும் பேச முடியாது. அது வேணால் விஜய் வர்மா நிக்சனு இவங்கெல்லாம் பேசுவாங்க போய் நான் உங்களுடைய அடிமை அப்படின்னு. எல்லாரும் மணிச்சந்திரா பேசுவாங்களா? அதனால் தேவையில்லாமல் உட்காந்துருக்கும் போது மற்றவங்க பேசும்போது கம்முன்னு உட்கார்றதில்ல, ஏதாவது வாயில் முணுமுணுக்கிறாங்க அவங்க. அப்புறம் பூர்ணிமா ரவி எழுந்து பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரவீனாவை போய் எடுக்கணுங்கிறது என்னுடைய எண்ணம் கிடையாது, மாயா எடுத்தாங்க, அதனால் நான் போய் அதை எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவே அது உண்மைதான். பூர்ணிமா ரவி சத்தியமாக பேசுகிறதெல்லாம் சத்தியம்தான். மாயா ஆரம்பித்து வைக்கிறத அப்புறம் அவங்க தானே முடிச்சு வைக்கணும், அப்புறம் அவங்க தானே அடிமை, அப்புறம் யார் பண்ணுவாத? அதனால் தலைவி செய்கிறத வந்து அப்புறம் அந்த தொண்டர்கள்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணி ஆகணும். அதனால் அதை நம்ம ஏற்றுக்கிறோம். அதுக்கப்புறம் தலைவி மாயா எழுந்து பேசுகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் தோத்ததும் என் கையில் இல்லை, நான் ஜெயித்ததும் என் கையில் இல்லை, சொம்புங்கள்லாம் சிறப்பாக விளையாண்டுருந்தா நான் வந்து ஜெயிச்சிருப்பேன், சொம்புகள் சரியாக விளையாடாதனால நான் தோற்று போயிட்டேன், அதனால் ரெண்டுமே என் கையில் கிடையாது, என்னுடைய சொம்புகள் கையில் தான் இருக்குது, அதனால் இதை பற்றி நான் சொல்ல என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் திரும்ப திமிரு பேச்சு, ஒரு தான் கருவம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எப்போதும் அப்படி தான், கேவலமாக இருக்குது, மட்டமாக இருக்குது, அது இதுன்னு பேசுவாங்க மற்றவங்க விளையாட்டை. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கும். ஆனால் மற்றவங்கள கேவலமாக அவங்க பேசுவாங்க. இப்போது அப்படி தான். என்ன பெரிய இந்த கேமு, நான்லாம் ஆரம்பத்திலேயே விளையாண்டேன், எலிமினேட் பண்ணுற கேம்லாம் விளையாண்டேன், மற்றவங்கள டார்ச்சர் பண்ணுறது வெறுப்பேற்றுற கேம்லாம் விளையாண்டேன், இதெல்லாம் எனக்கு அத்துப்படி, இதெல்லாம் என்ன இப்போல்லாம் எனக்கு போர் அடிக்குது, அது நான்லாம் அதனால் வேறு மாதிரி விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க திமிராவே. பாருங்கள் பேச்சை, மற்றவங்களாம் என்ன பேசணுமோ, டாஸ்க்கு முயல் டாஸ்க்கு எப்படி இருந்தது, மற்றவங்க எப்படி விளையாண்டாங்கன்னா உங்கள் வீர வரலாறு, உங்கள் ஹிஸ்ட்ரி, நீங்கள் முதல் வாரத்தில் என்ன விளையாண்டீங்க, அந்த வரலாறு எல்லாருக்குமே வெளியே தெரியுமா? உன்னை வெளியே எடுக்க முடியாமல் அவன் கதறிக்கிட்டு இருக்கான், உங்கள் வரலாறு எங்களுக்கு தெரியாதா? அதை வந்து நீங்கள் உங்கள் வீர வரலாறு வசனத்தெல்லாம் அங்கே பேசிகிட்டு இருக்கீங்க, எது சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறது மாயா பூர்ணிமா. இதுதான் நடந்தது, வேறு ஒன்றுமே அங்கே பேசல அவங்க. அதுக்கப்புறம் மாயாவுடைய பெரிய சொம்பு விஜயவர்மா அவர் வந்து பேசுகிறாரு. அவர் தான் எப்பயுமே அடம் பிடிப்பார், மாயாவுக்காக நான் சொம்பு தூக்காத விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. திரும்பவும் இங்கே வந்து மணியை வந்து விஷ்ணு பயங்கரமாக பயன்படுத்திக்கிட்டாரு, அது உண்மையாகவே கிரேட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மணிச்சந்திரா அங்கே முட்டாளாம் அவர் பயன்படுத்திக்கிட்டதுனால. அப்போ விஜயவர்மா என்ன அறிவாளியா? படு முட்டாள் அந்த வீட்டில் மாயா பயன்படுத்திக்கிறாங்க விஜயவர்மாவை, நிக்சனை. அப்போ அவங்களும் முட்டாள் தானே. என்னமோ இவர் புத்திசாலி மாதிரி புத்திசாலித்தனமாக அங்கே கேம் விளையாடுற மாதிரி மற்றவங்கள முட்டாள்னு கேமை பற்றி சொல்லியா அப்படின்னா முட்டாள், நான் அறிவாளி அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. மாயாவுக்கு சொம்பு தூக்குறவங்க எல்லாமே மாயாவுக்கு யார் எதிரியோ உடனே அவங்களுக்கு எதிரி ஆகிடுவாங்க. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. தனிப்பட்டு இவங்களுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. மாயா கிட்ட கொஞ்சம் பேசிட்டா போதும், கொந்தளிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் ஒரு 10:30 மணிக்கு கிச்சனில் மாயா இந்த பக்கம் இருக்கிறாங்க, அங்கே விசித்ரா தினேஷ் இருக்கிறாங்க. உள்ள மாயா சொல்கிறாங்க, மணியை பற்றி ஏதாவது சொன்னால் ரவீனாவுக்கு கோபம் வந்துடுது, ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன் கோபம் வரக்கூடாது அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட திரும்ப கேட்டால் என்ன? இப்போ மாயாவை பற்றி சொன்னால் நிக்சனுக்கு கோபம் வருது இல்லைங்களா, விஜயவர்மாவுக்கு கோபம் வருது, பூர்ணிமாவுக்கு கோபம் வருது.
அப்போ மணியை பற்றி சொல்லும்போது ரவீனாவுக்கு கோவம் வரக்கூடாதா என்ன? இது இல்லாமல் காலையில் தான் இவங்க எல்லாருமே பேசுனாங்க, ரவீனாவை நான் டார்கெட் பண்ணல, மாயா பூர்ணிமா பேசுனது இதுதான், ரவீனாவை நான் டார்கெட் பண்ணி அந்த முயலை எடுக்கலை, அவங்களுடைய முயலை நாங்கள் போனோம், அப்படியே யதார்த்தமாக எங்கள் கண்ணில் போட்டது நாங்கள் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் பெரிய உத்தமர் மாதிரி ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. இப்போ ரவீனாவை பற்றி கேட்குறாங்க, ஏன் கோவம் வருது? அப்போ இவங்களுடைய டார்கெட், இவங்க பேச்சு தான் அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய வெளிப்பாடு தானே. அப்போ இவங்க ரவீனா அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க. அப்போ ரவீனா போயிட்டு அவங்க தங்க முயலில் அவங்க ரவீனாவை அட்டாக் பண்ணி தான் அவங்க எடுத்திருக்காங்க. ஆனால் அவங்க பேசும்போது பயங்கரமாக அப்படியே சாதாரணமாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் மற்றவங்க ஏதாவது பண்ணிட்டா அப்படியே குரூப் ஃபார்ம் பண்ணி ரொம்ப மோசமாக நடந்துக்கிற மாதிரி விமர்சிக்கிறாங்க. உடனே விசித்ரா மேடம் தினேஷ்கிட்ட பேசுகிறாங்க, நமக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் யுத்தம் நடந்துக்கிட்டே இருக்குது, இது எப்போ தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி. நான் என் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டது, உங்கள் வாயை கொஞ்சம் மூடிக்கிட்டிங்கன்னா எதுவும் தினேஷை பற்றி பேசாமல் இருந்தீங்களாவே யுத்தம் முடிஞ்சிடும். சும்மா தேவையில்லாமல் பேசுகிறது, அப்புறம் யுத்தம் எப்போ முடியும்னு போய் தினேஷ்கிட்டே போய் கேட்குறது. யுத்தத்தை நீங்கள் முதல்ல உங்கள் வாயை கண்ட்ரோல் பண்ணாவே போதும். இப்போ வெளியே நீங்கள் வீட்டை பற்றிலாம் பேசுனீங்க, அதெல்லாம் அவருக்கு தெரியாது. அதெல்லாம் முடிக்க விரும்புகிறவங்க அந்த மாதிரி பேச மாட்டாங்க. யுத்தத்தை முடிக்க விரும்பலை, செயல்பாடுகள் அப்படி தான் இருக்குது. ஆனால் போய் யுத்தம் எப்போ முடியும்னு அவர்கிட்டே கேட்குறது, யுத்தத்தை நடத்திக்கிட்டே. அதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சதுன்னா யுத்தம் என்ன பெரிய யுத்தமாகிடும். இப்போ சாதாரண யுத்தமாக இருக்குது, பேசுகிறது இன்னும் தெரியாது. அது மாயா கூட விசித்ரா மேடம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அது இவருக்கு தெரியாது. இவருக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அந்த யுத்தம் இன்னும் பெருசாகிடும். கேட்டுட்டு இருக்காங்க இந்த மாதிரிலாம். முதல் வாரத்தில் அர்ச்சனா கூட சேர்ந்து இவங்க பண்ணும்போது மாயா எவ்வளோ கத்துனாங்க, எவ்வளோ பேசுனாங்க. அப்போல்லாம் வந்து இவங்க மன்னிச்சு மாயா கிட்ட அப்புறம் அதெல்லாம் பேசுகிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, மடியில் படுக்க வச்சுக்கிறாங்க, மன்னிக்க முடியுது. ஆனால் தினேஷை மட்டும் அவங்களால மன்னிக்கவே முடியல. அவங்களுக்கு இன்னும் மனசு வரல போல், எப்போ தான் அவங்களுக்கு மனசு வரும்னு தெரியல. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் மாயா, பூர்ணிமா ரவி, சொம்புகள், விஜய்வர்மா, நிக்சன் எல்லோரும் பேசுகிறாங்க. மணியை வந்து விஜய்வர்மா முட்டாள்னு சொன்னதும் அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கோவம் வந்துருச்சு, ஒரு மாதிரி முகமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவரை போய் முட்டாள், நீங்கள் விளையாண்டா அது வந்து யுத்தி விளையாட்டில், மற்றவங்க விளையாண்டா முட்டாள், விஜய்வர்மா முட்டாளாம் மணி சொல்கிறாரு. விஜய்வர்மா தான் ஒரு பெரிய முட்டாள், அதை கிண்டல் பண்ணி ரசிக்கிறாங்க, மணி முகம் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் விசித்ரா மேடமும் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க, வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இருந்தா நான் தான் இதெல்லாம் கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். ரவீனா வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கூப்பிட்டா, நான் ஃபஸ்ட்டு யதார்த்தமாக அவள் வந்து கூப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி நான் போய் அங்கே பதில் சொன்னேன், ரொம்ப சமைச்செல்லாம் கொடுத்தேன் அவங்களுக்கு அன்பா. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது பேசும்போது உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறது பிடிக்காம ரவீனா என்னை வந்து கூப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி இப்போ அப்படியே ரவீனா பக்கம் திரும்புகிறாங்க. விசித்ரா மேடமும் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, மாயா கூட கூடிக்கிட்டு.
எனக்கு ஒன்றுமே புரியல. விசித்ரா மேடம் வந்து தடம் மாறுறாங்க. மாயாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இந்த பக்கம் தினேஷ், ரவீனா, மணிச்சந்திரா எல்லாருக்கும் எதிராக செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திட்டாங்கன்னா நல்லது. அர்ச்சனா சமையலில் வந்து எல்லாரும் எடுத்து கொடுத்தா அர்ச்சனா வந்து குறை சொன்னாங்க விசித்ரா மேடம். எல்லாமே வந்து உனக்கு எடுத்து கொடுக்கணும், அதுக்கப்புறம் நீ சமைக்கணும். ரவீனாவும் அதுதான் சொன்னாங்க. விசித்ரா மேடம் இப்போ ரவீனா அது சொன்னாங்க, விசித்ரா மேடமும் அதே தானே பண்ணுறாங்க. எல்லாமே இவங்களுக்கு எடுத்து ரெடி பண்ணி கட் பண்ணி தோல் உரித்து சமையலுக்கு தேவையானது எல்லாத்தையும் பண்ணிடணுமா, ரைட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இவங்க பாத்திரத்தை வச்சு கடாயை வச்சு அடுப்பு பற்ற வச்சு ஒரு ஆள் கொடுத்தாங்கன்னா கிண்டி ஏதாவது அதை கிண்டுறதை மட்டும்தான் அவங்க கரண்டியால், அதுதான் அவங்க வேலை. அது கூட அடுத்தவங்களே ரவீனாவே கிண்டிடலாம், நின்று சொல்கிறது மட்டும் சேர் போட்டு உட்காந்து கூட சொல்லிடலாம். இதுக்கு பேர் இதுக்கு சமையல், அதுக்கு ஒரு ஆள். இதை வந்து அர்ச்சனாவை இவங்க சொல்லியிருக்கக்கூடாது, இவங்களே இது தான் பண்ணுறாங்க. அப்போ அர்ச்சனாவை இவங்க குறை சொல்கிறதுக்கு என்ன இருக்காங்க? அப்புறம் ஒரு 3 மணி போல் ஸ்மால் பாஸில் தினேஷ், ரவீனா, மணிச்சந்திரா, விஷ்ணு எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. யாரை பற்றி அப்படின்னா நிக்சனை, நம்ம சொம்பு தூக்கி நிக்சனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப சொம்பு தூக்குறான், முன்ன மாதிரிலாம் இல்லை, இப்போ விட்டா அண்டாவே தூக்கிடுவான் போல், அந்தளவுக்கு ஃபுல்லாக மாறிட்டான், என்ன பண்ணுறதுனே தெரியல. ரவீனா சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு 2 வாரம் நல்லா இருந்தான், அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல தூக்கி இப்போ பெரிய அண்டாவே தூக்க ஆரம்பிச்சிட்டான். இதில் கடுமையான போட்டிகள் வந்து விஜயவர்மாவுக்கும் அவனுக்கு நடக்குது, இது என்ன எங்கே போய் முடியுமே தெரியல அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க நிக்சனை பற்றி. அதுக்கப்புறம் இப்போது மாயா டாஸ்க்கு 2, அதாவது தங்க முயல் மாயா டாஸ்க்கு 2 வருது. தங்க முயல் மாயா டாஸ்க்கு 1 வச்சாங்க. மாயாவுக்காக இவங்களை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக பிக் பாஸால் உருவாக்கப்பட்ட ஒரு டாஸ்க்கு. அதில் எதிர்பாராத விதமாக வந்து பிக் பாஸ்க்கே ரொம்ப கவலை அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் விஷ்ணு மணிச்சந்திரா உள்ளே பூந்துக்கு எடுத்துட்டாங்க. அதுலேயே டோட்டலாக அப்செட் ஆகிட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் நைட்லாம் யோசிச்சிருப்பாங்க போல், அப்புறம் இது எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு பயங்கரமாக பிளான் பண்ணி அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவது டாஸ்க்கு நடக்குது. இந்த தடவை அவங்க விடுற மாதிரி இல்லை, ஏதோ சீட்டுக்கட்டு மாதிரி இருக்குது. அதில் வந்து க்ரீன் கார்டு ரெட் கார்டு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. குலுக்கி எடுக்கணும். எடுக்கும்போது யாருக்கு அவங்க எடுக்கிறாங்களோ அது என்ன வருதோ அது பிரகாரம் அவங்க வந்து கட்ட கட்டமாக இருக்குது. அந்த கட்டத்திலேயே இடையில ஒரு 3 3 கோடு போட்ட ஒரு கட்டம் இருக்குது. அதில் அங்கே நின்றுக்கிட்டால் அவங்களுக்கு எதுவும் பண்ண தேவையில்லை. அந்த கட்டத்தை மூவ் பண்ணி போய் போய் தாண்டி போய் போய் லாஸ்ட்டாக அங்கே லைனாக வந்து தங்க முயல், மாயா முயல், மாயா உருவத்தில் இருக்கக்கூடிய அந்த முயல்லாம் லைனாக இருக்குது. அதை போய் எடுத்துட்டா அது பாயிண்ட் கிடச்சிரும். 3 பேருக்கு அது 1 2 3ன்னு. இதுதான் டாஸ்க்கு. போன முறையே வந்து மணிச்சந்திராவும் விஷ்ணுவும் கெடுத்துட்டாங்க பிளானை. அதனால இந்த தடவை ரொம்ப சாமர்த்தியமாக பிக் பாஸ் விளையாண்டாங்க அந்த டாஸ்க்கை. டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா போட்டியாளர்களுக்கு தான் டாஸ்க்கு அப்படின்னு பார்த்தா பிக் பாஸே களை இறங்கி விளையாண்டாரு. அவர் விளையாண்ட விளையாட்டை தாங்கிக்கவே முடியல. ஏதோ ரவீனா தான் அந்த கார்டு கிடச்சிது. ரவீனா வந்து விஷ்ணு உட்கார வச்சுட்டாங்க. அது கொஞ்சம் அறியாத அவங்க புரியாத கொஞ்சம் நேர்மையாக விளையாடலாம், போன டாஸ்க்லேயே நம்மளை குறை சொல்லிட்டானுங்க, நம்ம கொஞ்சம் நேர்மையாக காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி ரவீனா அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அதனால் விஷ்ணு போய் ஓரமாக உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. அப்புறம் கார்டை குலுக்கி நிக்சன் முன்னாடி காட்டுறாரு. நிக்சனு அப்படியே குனிஞ்சு கிட்ட போய் பார்த்து அவருக்கு நல்லாவே தெரியுது இந்த கார்டு தான் அப்படின்னு. அதுதான் பிக் பாஸே அப்புறம் ஒரு அடையாள குறியீடுலாம் கொடுத்து இந்த கார்டுப்பா ரெட் கார்டு இதை எடு அப்படிங்கிற மாதிரி எடுத்தே கொடுத்துருந்துருக்கலாம் பிக் பாஸே வந்து வெளியே வந்து பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில். அப்புறம் அந்த கார்டை அவர் எடுத்து அப்பா வந்துருச்சு ரெட் கலர் வந்ததுன்னா யாரையாவது எலிமினேட் பண்ணலாம், அந்த பவர். உடனே அவருக்கு கார்டு கிடச்சிருச்சு. அவர் சொல்லிட்டாரு, மணி நீ போயிடு அப்படிங்கிற மாதிரி. மணிச்சந்திராவும் போயிட்டாரு. அதுக்கப்புறம் அப்படி இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் திரும்பவும் நிக்சன்கிட்ட கார்டு குலுக்கி காட்டுறாரு. அது விஜயவர்மா தான் பாருங்கள், அர்ச்சனாலாம் காட்ட மாட்டாங்க, விஜயவர்மா. அப்புறம் இந்த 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 கார்டு தான்ப்பா, இதை எடுத்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. எனக்கு தெரியாதா, அப்புறம் தான் இங்கே மார்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவரும் அதை பார்த்துட்டு நல்லா குனிஞ்சு பார்த்து அந்த கார்டை கரெக்டாக அந்த ரெட் கலர் கார்டை எடுத்து, தம்பி இந்த தடவை ரவீனா போயிடு அப்படிங்கிற மாதிரி அப்புறம் ரவீனாவையும் அனுப்பியாச்சு. அப்புறம் என்ன, ஒரு ஆள் மட்டும்தான் தினேஷ், அவரையும் ஒரு செயல்படாதவராக ஒரு பக்கம் நிப்பாட்டிட்டா, ஏன்னா இப்போ எல்லாரையும் அனுப்பிட்டா சந்தேகம் வந்துடும் இல்லைங்களா, அதனால் தினேஷை மட்டும் அங்கே வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் விளையாட ஆரம்பித்தாங்க. அப்புறம் தான் வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு கார்டு எல்லாரையும் அனுப்பியாச்சாங்க. யார் உட்காந்துருக்கா பாருங்க, விஷ்ணு, அப்புறம் ரவீனா, அப்புறம் மணிச்சந்திரா, இவங்க 3 பேர் தான் ஆட்டத்தையும் கெடுத்தவனுங்க. இவனுங்களை உட்கார வச்சாச்சு, வேலை முடிஞ்சிருச்சு, கார்டை ரிட்டர்ன் கொடுத்துருங்கன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாங்க. அவங்க கடமை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் விளையாட்ட ஆரம்பிக்குது. அப்புறம் சும்மா தினேஷ் அங்கே எதுக்கு, அது ஒன்றுமே பண்ண முடியாது, சும்மா நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் நிக்சன் இறுதியாக முதல் பாயிண்ட் எடுத்தவர் அவர் தான். அவர் எப்படி எடுத்தாருன்னு கேளுங்க. அதே மாதிரி தான் கார்டை குனிஞ்சு பார்த்து விஜயவர்மா இந்த கார்டு தான் அப்படிங்கிற மாதிரி அவர் கொடுக்குறாரு. அப்புறம் முதல் கட்டத்துக்கு முன்னேறி தங்க முயல் மாயாவை அவர் அடைந்து விட்டார், சொம்பு தூக்கி நிக்சன். அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துக்கு கடுமையான போட்டிகள் அப்படிலாம் இல்லைங்க, ரொம்ப நேரம் நடந்தது கடுமையான போட்டிகளை யார் அவங்க எடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு ஏற்கனவே பிக் பாஸ். அதனால் ரெண்டாவது இடத்துக்கு மாயா, மூணாவது இடத்துக்கு பூர்ணிமா ரவி. அவ்வளோதான். ஒரு வேளையாக பிக் பாஸ் வந்து டாஸ்க்கை சிறப்பாக விளையாண்டு முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் போர்டில் போயிட்டு இப்போ அந்த பாயிண்ட்லாம் எழுதணும். சொம்பு தூக்கி விஜயவர்மா தான் எழுதுறாரு. அதுக்கப்புறம் அவர் எழுதுறாரு, தினேஷுக்கு ஒரு பாயிண்ட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணுவுக்கு 3 பாயிண்ட்டு. அதான் போய் உட்காந்தாச்சு. நேற்று எடுத்து அந்த 3 பாயிண்ட்டு தான். இந்த தடவை விளையாண்டுருந்தாருன்னா ஜெயிச்சிருந்துருப்பார். அது விட மாட்டாங்க அவங்க. மாயா ஜெயிக்கணும் என்னடான்னு பார்த்தாங்க, உட்கார வச்சுட்டாங்க மணிச்சந்திராவை எல்லாரையும். அதனால் விஷ்ணுவுக்கு 3 பாயிண்ட்டு, பூர்ணிமா ரவிக்கு 3 பாயிண்ட்டு, நிக்சனுக்கு 4 பாயிண்ட்டு. சூப்பர் நிக்சன், சிறப்பாக விளையாண்டிங்க. அதுக்கப்புறம் ஒரு 6:40 மணிக்கு ஈவினிங் வந்து விசித்ரா மேடம், மாயா, பூர்ணிமா, விஜய்வர்மா எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. விசித்ரா மேடம் சொல்லிட்டாங்க, அவங்களே வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. அப்பா அவங்க 2 பேருக்கும் நான் உதவி பண்ண ஃபேவரட்டிசம் பார்த்தேன், உண்மைதான் என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்களே வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. பரவாயில்ல. இதான் இன்றைக்கி முக்கியமாக நடந்தது. முதல் தடவை ஐடியாவே மாறிடுச்சு. பிக் பாஸ் ரொம்ப கவலையாயிட்டாங்க. அதனால் இன்னைக்கு வந்து வெற்றிகரமாக அவங்களுடைய டாஸ்க்கை விளையாண்டுட்டாங்க.
கார்டை வந்து நல்லா மார்க் பண்ணி விஜயவர்மா எல்லாம் பேசி திட்டமிட்டு பிக் பாஸ் எல்லோரும் சேர்ந்து பேசி கார்டை மாற்றி நல்லா கார்டை காட்டி கொடுத்து நிக்சன் மூலயமா விளையாட வச்சு நிக்சனை ஜெயிக்க வச்சு இவங்களெல்லாம் போய் உக்காந்ததுக்கப்புறம் அந்த கார்டை வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. என்னை பொறுத்தளவுக்கு இந்த கேமு இந்த டாஸ்க்கே முதல்ல செல்லாது, செல்லாத டாஸ்க்கு, செல்லாத பிக் பாஸ் மாதிரி செல்லாத டாஸ்க்கு. இது ஒரு டாஸ்க்கு. இது இவனுங்க வந்து இதுக்கே அப்படியே வெளிப்படையாக விளையாண்டுருந்துருக்கலாம். நீங்களாம் போய் உட்காருங்க, இதுக்கு ஒரு கார்டு குலுக்கி போட்டு இதை வந்து இதெல்லாம் தேவையாது, நேரடியாகவே எப்பா இந்தா நிக்சன் நீ எடுத்துக்கோ அந்த முயலை, மாயா நீ எடுத்துக்கோ, உங்களுக்கு மாயா தானே போகணும் அப்படின்னா வெளிப்படையாக சொல்லிவிட்டு மாயாவை வந்து ஃபைனலுக்கு வந்து அனுப்ப வேண்டியது தானே. இதுக்கு ஒரு டாஸ்க்கு, இதுக்கு ஒரு பேச்சு, அப்படி தான் இருந்தது. பிக் பாஸ் சம்மந்தமான ரிவ்யூ நம்ம சேனலை டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.